டேய், வாங்கும் போது எப்படி வாங்கின காசை கொடுக்கும் போது நோவுதா?
அக்கா அக்கா அடுத்த மாசம் குத்துறேங்க.
இதையே 2 மாசமா சொல்லின்னு இருக்கிற.
யோ, எவ்வளவு எத்த ஏமாறுற, காசு கொடுக்க வேண்டியதாயா?
கேளுடா, நல்லா கேளு, உங்க அப்பனுக்கு உரைக்கிற மாதிரி கேளு.
கேக்குறேன்க்கா, நீ கம்முனு. அதான் சொன்னேன் பிசாசுங்கிட்டலாம் வாங்காதேன்னு.
ஏய், யார பிசாசுன்ற?
உன்னதான் ஒரு வட்டி வாங்குறியா, ரெண்டு வட்டி வாங்குறியா, 10 வட்டி வாங்குறல.
ஏய், 10 வட்டியா இருந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க தானே வாங்கி போறீங்க.
சரி, நாங்களே வாங்கின்னு போறோம்னு வச்சுக்கோ, அந்த வட்டிக்கு இன்னொரு வட்டி போறியா, அது அது?
ஏய் சின்ன பையன், அதெல்லாம் நீ ஏன் கேக்குற? முதல்ல உங்க அப்பனை காசு கொடுக்க சொல்றா.
அக்கா அடுத்த மாசம் எப்படியும் குத்துறேங்க.
யோதாங்குது அக்கா. அக்கா உன்னை தான் தேடி கிடக்குறேன்.
என்ன விஷயம்? வேலை எதனா ஆகணும்னா தான் தேடுவீங்க.
ஆமாங்க, நம்ம ஃப்ரெண்டு அவருக்கு ஒரு 10 ரூபா வேணுமா?
வட்டி எல்லாம் சொன்னியா?
அக்கா 5 வட்டி சொல்லிட்டுங்க.
5 வட்டியா?
இந்தாப்பா, ஒழுங்கா குத்துருவியா?
கரெக்டா குத்துறோம்மா.
ஒழுங்கா குடுத்தீங்கன்னா அக்காவா பாப்ப, இல்லைன்னா என்ன பத்திரகாளியா பாப்ப.
அக்கா அதெல்லாம் பிரச்சனை வராத, நான் பாத்துக்கிறேன், நீ கொடுக்கா.
இந்தா 3 மாசம் வட்டியை புடிச்சுக்கின்னு 5500 ரூபாய் இருக்குது பாரு.
3 மாசம் வட்டியா? அம்மா அடுத்த மாசம் கொடுத்துட்றோம்மா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. கம்பல்சரி 3 மாசம் வட்டியை புடிச்சுன்னு தான் கொடுப்போம்.
யோ, நான் இப்படி ஃப்ராட் பண்றியா?
கரெக்டா 5500 ரூபாய்க்கு இருக்கா. இந்தாப்பா, மாசம் மாசம் குத்துருப்பா.
யோ, உன்னோட 5% வீடு வந்து வாங்கிக்கோ.
சரிக்கா. டேய் 500 ரூபாய் கொடு.
எதுக்கு?
உனக்கு கூட்டின்னு வந்து வாங்கி குத்துனா. சரி போ, கரெக்டா மாசம் மாசம் கட்டுரு.
சரி.
பாத்தியா, 5 வட்டிக்கும் நானா கொடுக்குறேன், அவங்க தான் கேட்டு வாங்கிட்டு போறாங்க.
இப்படி ஊரு ஏமாத்தி சம்பாதிக்கிறியா, இந்த காசுல என்ன பண்ணுவ?
டேய், நான் ஏன்டா ஊரை ஏமாத்தி சம்பாதிக்கிறேன்? உங்களுக்கு எல்லாம் உதவி பண்றேன்.
ஆமா, யாரு கஷ்டப்பட்டாலும் அக்கா உதவி பண்ணும்.
உங்களை மாதிரி ஆளுங்களா இருக்கிறதால தான் இந்த மாதிரி ஆளுங்களா பெருகுறாங்க.
ஏய் தம்பி, நீ ஓவரா பேசுற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
கோ, சின்ன பையன் ஏதோ தெரியாத பேசுறாங்க, அடுத்த மாசம் குத்துறாங்க.
குடுக்கலன்னா என்ன நடக்குன்னு கேளு.
தம்பி குடுக்கணும்னா உன் கதையே அவள் தான், பார்த்து உஷாரா இருந்துக்கா.
அடப்பாவீங்களா.
ஏ உடுங்கண்ணா, இல்ல உடுங்கண்ணா.
இழுத்துட்டு வந்துட்டீங்களா? ஏய்
எக்கோ நகை இதெல்லாம்
ஏன்டா வாங்கின காசும் குடுக்கல, வட்டியும் குடுக்கல?
எவ்வளவு காசு வாங்கண்ணா உங்ககிட்ட?
10,000.
நீ எவ்வளவு குத்த என்கிட்ட?
நீ 10 வட்டிக்கு வாங்கினு நினைக்கிறேன், 7,000 ரூபாய் குத்தேன்.
அக்கோ என்னோட 5 வட்டியா 1500 ரூபாய்ச்சா?
ஆமா ஆமா, 3 மாசம் வட்டி 4,500 ரூபாய் புடிச்சிக்கின்னு 5,500 ரூபாய் கொடுத்தேன்.
5500 ரூபாய் குத்தியா?
ஆமாண்டா, அதான் குடுத்தமே, 3 மாசம் ஆயிடுச்சே.
ஏக்கா நீயே சொல்லு, நான் மாசம் மாசம் எவ்வளவு குத்தேன்?
3000 3000ன்னு 3 மாசம் குத்த.
அப்ப மிச்சம் எவ்வளவு தரணும் நானு?
1000 ரூபாய் அசல் தரணும்.
அப்ப வட்டி எவ்வளவு தரணும்?
1500 ரூபாய்.
ஏ கொயக்கா முஞ்ச 1000 ரூபாய் தான் தரணும், அதுக்கு எப்படி 1500 ரூபாய் வட்டியா?
ஏய், அந்த 10,000 ரூபாய் வட்டி சேர்ந்துதான் 1500 ரூபாய் தரணும்.
யார ஏமாத்துறா? இந்த மாதிரி இழிச்சவங்களை ஏமாத்தி என்னெல்லாம் ஏமாத்த முடியாது.
கரெக்டா கேட்டுப்பா நீ.
டேய் மவனே, எனக்கும் அப்படிதான்டா ஏமாத்துது.
ஏய் என்னடா மாத்தி மாத்தி பேசுறீங்க? ஒழுங்கா காசு எடுத்து வச்சு போடா.
காசு வைக்கல என்ன பண்ணுவா?
உன் வீட்டை கொளுத்துவேன், ஆளை வச்சு இடிப்பேன்.
கொளுத்ததுக்கும் இடித்துக்கும் எவ்வளவு செலவாகும் தெரியல.
ஏய் எவ்வளவு ஆனா ஆகட்டும்டா, என் கெத்த விட மாட்டேன்டா.
அக்கா, அவன் சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு காசுக்கா?
1000 1000 2000.
அவன் கொடுக்குற 2500 ரூபாய்க்கு ஏன்க்கா இந்த ரெண்டு பீஸுங்களை வச்சா?
யோ, நான் என் வேலைக்கு ஓலை வைக்கிறா?
ஏம்பா என்னத்துக்கு தண்டத்துக்கு கூட்டம் தான் கேட்ட அக்காவா?
நோ, நாங்கெல்லாம் இல்லைன்னா அக்கா வசூலே பண்ண முடியாது.
ஏய் நீங்க ஏன்டா கோவப்படுறீங்க? விட்றா. ஏய் காசு ஏறா.
உன்னால முடிஞ்சது பாத்துக்கோ. ஏ நவருடா, ஏ நவருடா.
அவ்வளவு தென்னாட்டுல அவனுக்கு கையை காலை உடைக்க வேண்டியதுதான்.
எப்படி வச்சிருங்க நாங்களும் பாக்குறோம். நைனா வா, நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ஏய் போலீஸே எங்க பக்கம்டா?
போலீஸே மாட்டி வச்சுக்கிறீங்களா?
தம்பி எங்களுக்கு ஏகப்பட்ட லிங்க் இருக்கு, மந்திரி வரைக்கும் பேசுவோம்.
அக்கா ஏங்க இது மாதிரி பேசி வில்லங்கத்துல மாட்டிக்கிறேன்?
ஏய் அப்பதான்டா பயப்படுவாங்க.
நைனா வா, நம்ம எதனா யூடியூப் சேனல்ல போய் லைவ் பேசலாம்.
டேய் எப்பா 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 லைவா?
ஆமா, நீங்க என்னென்ன பண்றீங்கன்னா அதெல்லாம் லைவ்ல பேச போறோம்.
டேய் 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 கண்ணா கண்ணா, நீங்க காசே தரலனா பரவாயில்லடா.
இப்பதான் போலீஸ் தெரியும், மந்திரி தெரியும்னா
அப்பா போலீஸ் மந்திரியோட மீடியாக்கு பவர் அதிகம்பா.
மீடியாவுக்கும் பவர் அதிகம், எங்களை மாதிரி ஏழைங்களுக்கும் பவர் அதிகம், புரிஞ்சுக்குங்க.
அக்கா என்னக்கா அவனுக்கு போய் பயப்படுறா?
டேய் கம்முனிடுறா, எப்படியாப்பட்ட ஆளையும் மீடியால கீச்சு எடுக்கிறாங்க.
தபார், உனக்கு குடிக்க வேண்டிய 1000 ரூபாய் அடுத்த மாசம் எங்க நைனா எடுத்துட்டு வந்து குத்துறோம். வேற எதுவுமே பேசுற வேலை வச்சுக்காத.
பா அந்த 1000 ரூபாய் கூட வேணாப்பா, நீ மீடியா கிட்டியான்னு போயிடாதப்பா.
எங்களுக்கு எதுக்கு அந்த பாவ பணம்? வாணா போலாம்.
அப்பா கொஞ்ச நேரத்துல மாட்டின்னு இருப்போமே.
என்னக்கா அப்படி என்னக்கா பண்ணுவாங்க மீடியா?
ரொம்ப கெட்டவன நல்லவனா வாக்கும், ரொம்ப நல்லவன கெட்டவனா வாக்கும்.
ஓஹோ, அதுக்கு தான் பயப்படுறியா? சரிக்கா, நானும் லைவ்ல போய் பேசுறேன்.
டேய் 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 நீ எங்கடா போற?
பயப்படாதுக்கா, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட லைவ்ல பேச போறேன். வாங்கடா போலாம்.
ஐயோ இனி வட்டி தொழில் பண்ண முடியாது போலுதே.